இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன், இந்தியாவின் கனவு கன்னி அப்படின்னு கொண்டாடப்படுகிற ஸ்ரீதேவியோட சித்தி பொண்ணு மகேஸ்வரி, அஜித் விக்ரம் சேர்ந்து நடித்த ஒரே படம். அந்த விக்ரம் திரை அந்த உல்லாசம் திரைப்படம் எப்படி இங்க தமிழ்ல கொண்டு வரப்பட்டது, ஏன் மகேஸ்வரி இந்த படத்துல ஹீரோயினா அறிமுகம் செய்யப்பட்டாங்க அப்படின்னாக்க, ஜெயபாதுரி, அமிதாப் பச்சனுடைய மனைவி ஜெயபாதுரி தெலுங்குல குலாபி அப்படின்னு ஒரு படத்தை பார்த்தாங்க. அந்த படத்துல நடித்த நடிகையினுடைய ஸ்டைல், அந்த நடிகையினுடைய கிளாமர் எல்லாமே ஜெயபாதுரிக்கு பிடிச்சிருக்கு. அதனால அவங்க இந்த தமிழ் படத்துல இந்த பொண்ணை அறிமுகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஜெயபாதுரி ரெக்கமெண்ட் பண்றாங்க. அப்படி குலாபி அப்படின்னு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்ச அந்த தெலுங்கு படத்துல ஹீரோயினா நடிச்சவங்க தான் இந்த மகேஸ்வரி. அதனாலேயே இந்த உல்லாசம் படத்துல அவங்க நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. ஆனா அதுவே இந்த படத்துக்கு ஒரு மைனஸாகவும் அமைஞ்சிருச்சு அப்படின்னு ஆடியன்ஸே ஃபீல் பண்ணாங்க. சரி, அஜித் ரகுவரன் கிட்ட அடிதடி ரகலை அப்படின்னு சண்டை சச்சரவுன்னு வளர்றாரு. அங்க அவர் இசை ஆய்வு, பாட்டு, கச்சேரி அப்படின்னு அவர் வானம்பாடிகள் அப்படின்னு ஒரு குழு தலை பேர் வச்சுக்கிட்டு அவர் மென்மையா இருப்பார். இப்ப இந்தியாவில் வந்து படிக்கிறதுக்காக வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிற மகேஸ்வரிக்கு முதல்ல அறிமுகமாக வருது விக்ரமா தான் இருக்கும். விக்ரம சந்திப்பாரு. விக்ரமுக்கு வந்து ஒரு காதல் ஏற்படும். எந்த படத்துலயுமே எல்லா படத்துலயும் ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தங்க வளர்க்குற மாதிரிலாம் நம்ம நிறைய எத்தனையோ படங்கள் பார்த்துருக்குறோம். ஆடு வளர்த்த படத்தை பார்த்துருக்குறோம், மாடு வளர்த்த படத்தை பார்த்துருக்குறோம், பாம்பு வளர்த்த படத்தை கூட பார்த்துருக்குறோம். ஆனா இந்த படத்துல விக்ரம் சார் வந்து ஒரு ஆமை வளர்க்கிற மாதிரி ஒரு கதை பண்ணியிருக்கிறது புதுசா இருந்துச்சு. அந்த ஆமைக்கு வந்து பாலகுமாரன் சார் வந்து இமயவரம்பன் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. அந்த ஆமையை வளர்க்கிற மாதிரியும் அந்த ஆமையை வந்து மகேஸ்வரி பார்க்கிற மாதிரியும் அதுக்கு அப்படியான காட்சிகள்லாம் கூட இருக்கும். அந்த ஆமை கிட்ட அந்த தன்னுடைய மனசுல இருக்கிற விஷயங்களை எல்லாத்தையும் வெளிப்படையா ஆமை கிட்ட மட்டும் விக்ரம் பேசுற மாதிரியான காட்சிகளும் இந்த படத்துக்கு ரொம்ப அழகா காட்டப்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கல்லூரியில படிக்கிற விக்ரம், அதே கல்லூரியில படிக்கிற அஜித், அதே கல்லூரியில வந்து சேர்கிற மகேஸ்வரி, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மகேஸ்வரி அஜித்தை பார்க்கிற இடத்துல அஜித் அங்க ஒருத்தரை போட்டு அடிப்பாரு. அதுக்கு காரணம், நீச்சல் குளத்துல இவங்க ஆடை அந்த நீச்சல் கூட உடை உடைய அணிந்து கொண்டு அவங்க குளிச்சிட்டு இருக்கிற அந்த விஷயத்த இவங்க ஒரு குரூப் வந்து நாலஞ்சு பேர் வந்து அப்படி ஓட்டையில பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி பார்த்துட்டு இருந்ததை பார்த்துட்ட அஜித் அவங்கள துவம்சம் பண்ணுவாரு. இப்படி துவம்சம் பண்றதை பார்க்கிற மகேஸ்வரி ஏன் இப்படி கண்ணா பண்ணு ரவுடித்தனமா அடிக்கிற நீனு, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, ஒருத்தனை அடிக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அதற்கு பிறகுதான் இப்படி பார்த்தான், அதனாலதான் அவங்களெல்லாம் இவர் அடிச்சாப்ல அப்படின்னு தகவல் சொல்லுவாங்க. இருந்தாலும் எப்படி ஒருத்தனை அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே வலியுறுத்தப்படும். அதாவது இந்த அடிதடி அப்படிங்கிற விஷயம் எல்லாம் மகேஸ்வரிக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி காட்டப்படும். இதற்கு அடுத்தாப்புலையே ரகுவரன் வந்து ஒரு சீன்ல நம்ம இங்கே இவனை பார்க்கறதுக்கு வர்றோம் வா போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வருவார். அப்போ என் கூட நீ வராத, நான் உள்ளே போய் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நீ வா, அதுக்கப்புறமா நீ வந்து எனக்கு பின்னாடி நாலாவது சீட்டில் நீ வந்து உட்காரு, என்னைய கவனிச்சிட்டேரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அங்கே போய் பேசும்போது அங்கே பாலா சிங் இருப்பார். அந்த பாலா சிங் வந்து நீ குண்டு இவன்கிட்ட இருக்க வேண்டாம், தாமோதரன்ட்ட இருக்க வேண்டாம், நீ எங்கிட்ட வந்துரு அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு இந்த பணம் இவ்வளோ தரேன் அப்படின்னு. அவர் பேர் ஜேகே, ரகுவரனுடைய பேர் வந்து ஜேகே, நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. அதே போல் அஜித்தோட பேர் குரு, விக்ரமோட பேர் தேவ், மேகா மகேஸ்வரியோட பேர் மேகா. டைட்டில், அதாவது ஒவ்வொரு கேரக்டருக்கும் பேர் அவ்வளவு அழகாக வச்சிருப்பாங்க. எஸ்பிபி வந்து ஒரு பிடிசி பஸ், பல்லவன் பஸ்ல கண்டக்டராக இருப்பார், டிரைவராக இருப்பார். அவருக்கு துணையா கண்டக்டர் மாதிரி பாலகுமாரன் சார் ஒரு மூணு ஒரு ரெண்டு மூணு சீன் இந்த படத்துல நடிக்கவும் செய்திருப்பார். அநேகமா பாலகுமாரன் சார் ஒரு சீன்ல வருவார் காதலன் படத்துல. அதே போல புதிய மன்னர்கள்ங்கிற விக்ரமன் சார் படத்துல ஒரு சீன் வருவார். அதே போல இன்னும் நிறைய படங்கள்ல மன்ம மன்மதன் ஆஹ் மன்மதனா இன்னொரு படம் ஒண்ணு, அதுலயும் பாலகுமாரன் சார் தான் வசனம் எழுதியிருப்பாரு. அதுலயும் ஒரு சீன் வருவார் கடைசியில டாக்டரா. ஆனா இந்த படத்துல ஒரு ரெண்டு மூணு சீன் பாலகுமாரன் சாருக்கு நடிக்க ஒரு வாய் இது கொடுத்துருப்பாங்க. இந்த சீன் நீங்க எஸ்பிபி ஃப்ரெண்டா வாங்க அப்படின்னு சொல்லி. இப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அங்க அந்த ஹோட்டல்ல ரகுவரன் உட்கார்ந்து பேசும்போது ரகுவரனை பேரம் பேசி பணத்தை ஆசையை காமிப்பாங்க. ஆனா ரகுவரன் சார் வந்து இது மாதிரி நான் இருந்தேனாக்கா நான் நம்பிக்கை துரோகி ஆயிடுவேன், நன்றியை மறந்தவன் ஆயிடுவேன், இப்படி நன்றியை மறக்கிறவனா நான் இருக்க மாட்டேன், நம்பிக்கை துரோகியா நான் இருக்க மாட்டேன். இப்படி நம்பிக்கை துரோகியாகவும் நன்றிக்கு உரியவனாகவும் இல்லாம நான் இருந்தேனாக்க நாளைக்கு உன்னைய விட்டுட்டும் நான் வேற எங்கேயாவது நான் போயிடணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை வரும். உனக்கும் நம்பிக்கைக்குரியவனா நான் இருக்க மாட்டேன், அதனால இது முடியாது அப்படின்னு சொல்ல டக்குன்னு ரகுவரனை போட்டு தள்ளுறதுக்கு அவங்களுடைய ஆளுங்கெல்லாம் வந்துருவாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு அங்க இருக்கிற அஜித்தை கண்ணை காமிக்க பட பட படன்னு துப்பாக்கியை தூக்கி போட்டு அவரு ஒரு துப்பாக்கி எடுத்து எல்லாரையும் ஷூட் பண்ணி ஒரு ஷூட்டிங் ஃபைட் ஒன்று நடக்கும். ரொம்ப பிரமாதமான காட்சியா இருக்கும். விக்ரம் தர்மா தான் இந்த படத்துக்கு ஃபைட் பண்ணி ஃபைட்டிங் மாஸ்டர். இப்படி ஒரு சூழ்நிலை. அந்த இடத்துல மகேஸ்வரி ஹோட்டலில் உட்காந்துருப்பாங்க. காட்சிப்படி அப்படி தானே வரணும். ஸோ இப்படி பார்ப்பாங்க. அதே போல இன்னொரு தருணத்துல நம்ம மெரினா பீச் கிட்ட ஒரு சீன் ஒன்று எடுத்து காட்சி பண்ணியிருப்பாங்க. அந்த சீனுக்கு நானும் பாலகுமார் சாருமே அங்கே போயே இருந்து அந்த சீன் எப்படி நடக்குது என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஒரு சின்ன சீன் தான். அதாவது விக்ரம் வந்து காரில் வருவார். அப்படி காரில் வரும்போது உடனே காரில் விழுந்து அந்த ஸ்லம் ஏரியாவில் இருக்கிறவங்க காரில் வந்து ஒரு குடிகாரன் மோதுற மாதிரி இருந்து காசை கொடு அப்படின்னு பிடுங்கிறதுக்காக நடிப்பாங்க. ஐயோ நான் ஒன்றுமே, நீங்கள் தானே விழுந்தீங்க, நான் ஒன்றுமே செய்யலையேங்க, உங்களுக்கு அடியே படலையேங்கன்னு விக்ரம் இருக்கும்போது அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சூழ்ந்துக்கிட்டு விக்ரம் வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ பைக்கில் அஜித் வருவார், ஃப்ரெண்டும் வருவாங்க. என்ன விஷயம் என்னன்னு கேட்க இது மாதிரி சொல்ல, அவனை கிளம்பி போக சொல்லு அப்படின்னுவாங்க. இல்லை இருக்கட்டும் அப்படி இப்படின்னு நாங்கள் கிளம்பி போக சொல்லு அப்படின்னு அஜித் கத்துவாப்புல. விக்ரம் கிளம்பி கார் எடுத்துகிட்டு போயிடுவாப்புல. அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் துவம்சம் பண்ணுவாப்புல. இதுவும் மகேஸ்வரிக்கு தெரியும். ஆனால் விக்ரம்காகத்தான் இப்படி ஒரு சண்டை நடந்துச்சுங்கிறது மகேஸ்வரிக்கு தெரியாது. விக்ரம் போயிடுவார். அதுக்கப்புறம் ஏன் இது மாதிரி அவன் பண்ணிகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, அவன்கிட்ட இருக்கிற இந்த கெட்ட விஷயத்தை தான் நீ பார்க்குற, ஆனால் அவர்கிட்ட அவன்கிட்ட ஒரு நல்ல டான்சர் தெரியுமா, அவன் எப்படி டான்ஸ் ஆடுவான் தெரியுமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த டான்ஸ் கல்ச்சரில் கூட அவன் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்துட்ருக்கான், டான்ஸ் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு உடனே மகேஸ்வரி எனக்கும் டான்ஸ் ஆடணும், நானும் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னுவா. உனக்கு எப்படி டான்ஸ் ஆட தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, தெரியுமா உனக்கு அப்படி இப்படின்னு கேட்க, அவங்க தனியாக இருந்துக்கிட்டு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி தப்பு தப்பாக டான்ஸ் ஆட அஜித் அஜித் வந்து மகேஸ்வரிக்கு டான்ஸ் மூமெண்ட்ஸ்லாம் சொல்லித்தர அவளுக்கு ஆர்வம் இருக்குது, அதனால நம்ம சொல்லித்தரலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து டான்ஸ் மூமெண்ட் பண்ண, அந்த டான்ஸ் மூமெண்ட்ல எப்படி புன்னகை மன்னன் படத்துல அப்படின்னு வரும்பொழுது அந்த அந்த மியூசிக்கு அந்த டான்ஸ் மூமெண்ட்ஸை வச்சே கமல் தன்னுடைய காதலை ரேவதி கிட்ட தெரியப்படுத்துவாரு. அதே போல இங்க ரெண்டு பேரும் அப்படி தொட்டு திரும்பி கழுத்தை பார்த்து கன்னத்தை தொட்டு அப்படி இப்படிலாம் பண்ணும்போது அவ மகேஸ்வரிக்குள்ளார ஒரு காதல் ஏற்பட்டுரும். அஜித்துக்கும் இன்ஃபேக்ட் காதல் வந்துடும். ஆனா அஜித் வெளிக்காட்ட மாட்டாரு, அவரு ஓப்பனாவே சொல்லிடுவாரு, உன் மூச்சு உன் காதலை சொல்லுது, உன் பார்வை உன் காதலை சொல்லுது, உன்னுடைய ஏக்கம் என்னுடைய காதல் உனக்கு இருக்கு என் மேல இருக்கிற காதலை வெளிப்படுத்துது அப்படின்னு அந்த போர்ஷன்ல பாலகுமாரன் சார் தன்னுடைய முத்திரையை காமிச்சிருக்கிற ஒரு இடத்துல அதுவும் ஒன்றா இருக்கும். அப்படி பிரமாதமான ஒரு டயலாக் இருக்கும். அந்த சமயத்துல இப்படி ஒரு காதல் அவங்களுக்குள்ளார வந்துடும். உடனே ஒரு பாட்டு, அதுக்கப்புறமா நிறைய பாடல்கள் இந்த படத்துல கார்த்திக் ராஜா இசையமைச்சிருந்தாருங்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கும் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா எல்லா பாடல்களையும் கார்த்திக் ராஜா ஹிட்டாக்கி கொடுத்திருப்பாரு. அதே போல பிஜிஎம்னு சொல்லப்படுகிற பின்னணி இசையும் அப்பாவை போலவே சகோதரரை போலவே கார்த்திக் ராஜா விளையாண்டிருப்பார் பிஜிஎம்ல. அப்படிப்பட்ட ஒரு படம் தான் உல்லாசம். இந்த படத்துல அஜித்துக்கு ஒரு போர்ஷன் ஒன்று இருக்கும். அதாவது ஆஹ் இப்படி புஷ்டி மடக்கி பலம் காமிக்கும் போது அப்ப குண்டுராவ்னு ஒரு கேரக்டரும் அஜித்தும் அப்படி ஒரு டேபிள்ல வச்சுக்கிட்டு கையை அப்படி மடக்கி புஷ்டியை காமிச்சு ஜெயிக்கிறதுக்கு இது பண்ணும்போது ஆஹ் குண்டுராவ் தான் ஜெயிப்பான், குண்டுராவ் தான் ஜெயிப்பான்னு சில பேரும், இல்லை குரு தான் ஜெயிப்பான், குரு தான் ஜெயிப்பான் அப்படின்னு சொல்லும்போது ஒரு தூ தூரத்துல அந்த ஹாலில் ஒரு தூரத்துல ஒரு இடத்துல ரகுவரன் உட்காந்து தம்மடிச்சிட்டு இருப்பாரு. அந்த சமயத்துல ஜேகே நீ யார் பக்கம் அப்படின்னுவான். குரு ஜெயிப்பான் அப்படின்னு ரகுவரன் சொல்லுவார். எவ்வளோ பந்தயம்? இங்கே எல்லாரும் ஐம்பது ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, நூறுரூவா, நூற்றம்பது ரூபா அப்படின்லாம் கட்டியிருப்பாங்க. அங்கே ரகுவரன் கிட்ட யார் ஜெயிப்பா? குரு. எவ்வளோ பந்தயம்? என்கிட்ட இருக்கிற எல்லாமே அப்படின்னு ஜேகே ரகுவரன் சொல்லுவார். அப்படியே நடந்துட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட அஜித் தான் தோல்வியை தழுவுற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். அப்போ சிகரெட் குடிச்சிட்டே ரகுவரன் வருவார். அஜித்துக்கு பக்கத்தில் நிற்பார். அஜித்தோட காலில் சிகரெட்டை அப்படி கீழே அப்படி போடுவார். போட்டுட்டு தன்னுடைய ஷூ காலால் சரக்கன்னு மிதிப்பார். அப்படியே டக்குன்னு அஜித்து ஜெயிப்பார். ஜெயிச்ச விட்டு எல்லாரும் குட்ரா தோத்துட்டா, குட்ரா தோத்துட்டா, குரு ஜெயிச்சிட்டா அப்படி இப்படின்னு கத்திட்டு இருக்கும்போது ரகுவரன் திரும்ப பாக்கெட்லேருந்து ஒரு சிகரெட் எடுத்து பற்ற வச்சுட்டு அப்படியே போவார். என்ன ஜேகே சுட்டுட்ட, வலிச்சது தெரியுமில? வலிச்சது இல்லை, வலிச்ச உடனே ஒரு வேகம் வந்து ஜெயிச்சு இல்லை, வலிக்கு பழகு, அப்பதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். வலியை தாங்கிறதுக்கு பழகு, அப்பதான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு இதுவும் பாலகுமாரன் சார் அவர்கள் எழுதின ஒரு முத்தாய்ப்பான சத்தான டயலாக். வலிக்கு பழகணும் இல்லையா, பெயின், அதை நம்ம பழகி ஏற்றுக்கிட்டோம்னாக்க எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத அந்த ஜேகேனுடைய வசனத்தின் மூலமாக, அஜித் கேட்கிற கேள்வியின் மூலமாக பாலகுமாரன் சார், எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அந்த இடத்துல வலியுறுத்தியிருப்பார். ஆக அஜித்தும் மகேஸ்வரியும் காதலிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கட்டத்துல நமக்கு தெரியப்படுத்திடுவார் டைரக்டர். ஆனா அதே சமயத்துல மகேஸ்வரிக்காக உருகி கொண்டே இருக்கிற விக்ரம் என்னன்னு அடுத்த வீடியோல அதை பத்தி விரிவா பேசுறேன். வணக்கம்.